எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு பிடிக்கலை, எனக்கு எந்த வேலையுமே ஒரு விருப்பமாக தொடர்ந்து செய்ய முடியல, அதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அது உங்களுக்கான வேலையே இல்லை. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு பணத்துக்காகவும் ஏதோ ஒரு தேவைக்காகவும் யாரோ சொல்கிறாங்கிறதுக்காகவும் ஏதோ ஒரு வேலையில் போய் சிக்கிறாங்களே தவிர அந்த வேலையை முழுமையாக அவங்க நேசித்து செய்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கான வேலை அது இல்லை. ஸோ நம்மளுக்கான வேலை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்மளுக்கு உதவி செய்யும். நீங்கள் வெளியே போய் புத்தகத்தை படித்தோ வேறு ஏதோ பார்த்தோ தெரிஞ்சிக்க முடியாது, நீங்களாகவும் தெரிஞ்சிக்க முடியாது. ஆன்மீக விஞ்ஞானம் அதுக்கு இருக்குது. ஸோ அந்த ஆன்மீக விஞ்ஞான ஞானம் உங்களை வந்து சேரணும். அதுக்கு நம்ம அகோரா ஃபவுண்டேஷனில் சோல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதில் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கான வேலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த பூமியில் பிறந்த அனைவருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. அவங்க என்ன வேலை செய்யணுங்கிறத தெரியாமல் தான் மாற்றி மாற்றி செய்கிறதுனால தான் அந்த பொருளாதார பிரச்சனை, அந்த மென்டலி அவங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனை, தொடர்ந்து அந்த வேலையை செய்யாமல் வேலையை மாற்றிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ பல சித்தர்கள் வழியில் இந்த ஆன்மீக ஞானத்தை உலகத்துக்கு கொடுத்துட்ருக்குறோம். நம்மளை அகோரா ஃபவுண்டேஷனுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வருகிற கிளாஸுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்து நீங்கள் முறைப்படி அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.